சிம்மராசியின் உருவம் சிங்கம். சிங்கத்துக்கு எப்படி பசி எடுத்தால் மட்டும்தான் மற்ற மிருகத்தை வேட்டையாடும், மற்ற நேரத்தில் ரொம்பவுமே அமைதியாக இருக்கும். இதன் காரணமாக பாருங்கள், இந்த சிம்ம ராசிக்காரங்களோட ராசி சின்னமும் சிங்கமாக இருக்கு இல்லையா? நீங்களுமே பெரும்பாலும் எப்படி இருப்பீங்க அப்படின்னு பார்த்தா அவசியம் இல்லாமல் செயல்பட மாட்டீங்க. சிங்கம் எப்படி ஓய்வெடுக்குதோ அது போல் எதை பற்றியுமே கவலை இல்லாதது போல் நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க. இதனால் சில சிம்ம ராசிக்காரங்க பாருங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. எப்பொழுதுமே ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்கும். சிங்கம் எப்படி தன்னோட எல்லைக்குள்ளே மற்றவங்கள நுழைய நுழையிறத விரும்பாதோ அது போல தான் நீங்களும் இருப்பீங்க. பெரும்பாலும் தனிமையாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். உங்களோட சுதந்திரத்தில் மற்றவங்க தலையிடுறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சிங்கம் எப்படி விலங்குகள் கிட்ட அரசன் போல இருக்கோ அது மாதிரி நீங்கள் இருக்கிற இடத்துலையுமே எப்பொழுதுமே நீங்கள் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இருக்கும். வீடாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல வந்தாலும் சரி, உங்களோட கருத்து மற்றவங்க ஏற்று நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. மற்றவங்க உங்களோட விஷயத்தில் தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிம்ம ராசிக்காரங்க வசிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பாருங்க, பெரும்பாலும் பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கிற மாதிரியான இடம் தான் இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன கோவிலாச்சும் இருக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துல. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க சிம்மராசிக்காரங்க, உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருந்துச்சுன்னா அது என்ன கோயில் அப்படிங்கிறதும் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சிம்ம ராசி ஆட்சி பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா அது சூரிய பகவான். சிம்ம ராசியில் எந்த ஒரு கிரகமுமே உச்சமும் அடையிறது கிடையாது, நீச்சமும் அடையிறது கிடையாது. இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், இந்த உத்திரம் ஒன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்குது. சிம்ம ராசி பொதுவாக ஸ்திர ராசி. இதோட உருவம் சிங்கம். எந்த ஒரு விஷயத்துலையுமே குறிக்கோளோடு இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க. யாருக்கிட்டையும் அவ்வளோ நெருங்கிலாம் நீங்கள் பழக மாட்டீங்க, யாரையும் முழுசாக நம்பவும் மாட்டீங்க. உங்களோட குடும்பத்துலேயுமே நீங்கள் முதன்மையானவங்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தலைமை பண்பு இருக்கணும் அப்படின்னு குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பீங்க. தன்னை சார்ந்து எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு வேலை செய்கிறீங்களோ இல்லையோ, மற்றவங்ககிட்ட வேலை வாங்குறதுல நீங்கள் கெட்டிக்காரங்களாக இருப்பீங்க. ஆனால் பாருங்கள், நீங்கள் வேலை செய்ய மாட்டீங்க. வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா மற்றவங்களால முடியல அப்படின்னு விட்டு போன வேலையை கூட ரொம்பவுமே சிறப்பாக செஞ்சு காட்டக்கூடிய தன்மை உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சது அப்படின்னா அவங்களுக்காக என்ன ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. ஆனால் ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா உங்ககிட்ட அவங்கள சேர்த்திக்க மாட்டீங்க, விரட்டி அடிச்சிடுவீங்க. அதே போல் நீங்கள் பேசும்போது உங்களோட குரலில் ஒரு அதிகாரம் இருக்கும். உங்களோட பேச்சு, உங்களோட நடவடிக்கை, இதில் எப்பவுமே ஒரு அதிகாரத்தரம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் எப்பொழுதுமே உங்களோட வாழ்க்கையில் கஷ்டம் வருது அப்படின்னா அதை வெளியில் காட்டிக்கவே மாட்டீங்க. சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அதை எல்லோர்ட்டையுமே சொல்லிப்பீங்க சந்தோஷத்தை பற்றி. ஆனால் கவலையை பெருசாக யாருக்கிட்டையுமே சொல்லிக்க மாட்டீங்க, உங்களுக்குள்ளேயே வச்சுக்குவீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு பாருங்கள், இந்த உடல் உபாதைகள் அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று போனால் ஒன்று, இப்போ பாருங்கள், நீங்கள் அதிகமாக மருத்துவமனைக்கு தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்குகிற சம்பளத்தில் அதிகமாக மருத்துவத்துக்கு தான் செலவு பண்ணக்கூடிய ஒரு ராசி இந்த சிம்ம ராசி.
அப்படி பார்த்தா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வயிற்று வலி, கை கால் வலி இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒன்று போனால் ஒன்று அப்படின்னு சின்ன சின்னதாக ஏதாவது மருத்துவ செலவு நீங்கள் செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புது வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும், இந்த மாதத்தில் உங்கள் தொழில், குடும்பம், வியாபாரம் இதில் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் தான் நாம் இப்போ இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பாருங்க, கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனைகளையும் சோதனைகளையும் தாண்டி வந்திருப்பீங்க. நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கும். தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கும் புது வருடத்தின் முதல் மாதம், அதாவது இந்த ஜனவரி மாதம் பாருங்க, நிறைய மாற்றத்தை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தில் என்ன விஷயத்தை நீங்கள் பிரச்சனையாக நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு பிரச்சனையை விரைவில் தீர்ந்துடும். தொழில் கல்வியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நீங்கள் நல்ல வேலையை செஞ்சிருந்தா கூட அதுக்கான பாராட்டு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. அதனால சில வருத்தம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இப்போது உங்கள் வேலை வாய்ப்பில் சிறப்பான உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் பெற போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் செய்கிற விஷயத்துக்கான நல்ல ஒரு பதவி உயர்வு, அதுக்கான அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு விருத்தி அடைவதற்கான சூழல் இப்போ இருக்குங்க. பயணத்தாலேயுமே நல்ல ஒரு ஆதாயம் இருக்குது. திடீர்னு வேலை விஷயமா நீங்கள் வெளியில் கிளம்புற மாதிரி இருக்கும். ஆனால் சில வேலைகளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு தான் கிளம்புற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தத்தை தரும். ஆனால் நீங்கள் செய்கிற பயணத்தால் சில நன்மைகளையும் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியுமே ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அதனால் பயணத்தால் ஆதாயம் இருக்குன்னு கூட சொல்லலாம். பாதிப்புலாம் எதுவும் இல்லை. உங்கள் குடும்பம், திருமண உறவு, காதல் உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா திருமணமானவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் தான் இது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லா வகையிலுமே இப்போது திருமணம் நடக்காதவங்களுக்கு சில தடைகள் இருக்கும் இல்லையா, அந்த தடைகள் நீங்கள் பரிகாரமாக இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். திருமண தடை நீங்கள் இறை வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தா நீங்கள் வெள்ளிக்கிழமையில சிவபெருமானை தொடர்ந்து வழிபடுங்க. அப்படி வழிபாடு செய்யும் போது நெய் தீபம் ஏற்றி மனமாற உங்கள் பிரார்த்தனையை நினச்சி வழிபாடு செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறக்கூடிய எல்லா கஷ்டமுமே உங்களை விட்டு நீங்கும். சிவபெருமானினர்களால் எல்லாமே நல்லதாக நடக்கும். திருமண தடை நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. இது ரொம்பவுமே நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளையும் பெறக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்கள் குலதெய்வ வழிபாடை செஞ்சிடுங்க. குடும்பத்தோடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இப்போது நிறைய வேண்டுதல் பிரார்த்தனைலாம் வச்சுருப்பீங்க, அது செய்யாமல் இருக்கும். அப்படி நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது வச்சிருக்கிற பிரார்த்தனையை நிறைவேற்றுங்க, அது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனியின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாக நிறைஞ்ச ஒரு வருடமாகவே இருக்குது. அதனால சின்ன சின்னதாக பாதிப்பு வரும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பாதிப்பிலிருந்து உங்களை நீக்கும். இந்த புத்தாண்டே கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்திலுமே எடுத்தோமோ கவுத்தமோன்னா செய்யக்கூடாது. கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் எல்லா வகையிலுமே நீங்கள் நன்மையை பெறலாம். பொருளாதாரத்திலுமே நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. கடன் சுமையும் குறையும். ஆனால் பெரிய அளவில் கடன் வாங்குறதா இருந்தால் அதை தவிர்க்க பாருங்கள். சுபகாரியத்தில் இருந்த தடை நீங்கி சுபகாரியம் கூட நல்லபடியாக நடக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் இருக்குது. திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்களுக்குமே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் சின்ன சின்னதாக அவ்வப்போது சிக்கல் அப்படிங்கிறது வரும். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து தான் போகணும். குடும்பத்தில் பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேரவுமே வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணையோடு இதுக்கு முன்னாடி இருந்து வந்த மன சஞ்சலம், சண்டை சச்சரவு இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். காதல் அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆனால் வாகனத்தில் நீங்கள் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். ரொம்ப காலமாக திட்டமிட்டு நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்த விஷயத்தை ஒவ்வொன்றா இப்போ செய்வீங்க. நிலம், வீடு, இந்த புதுசாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புமே இந்த தடவை இருக்குது. கல்வி உத்தியோகத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்கள் உத்தியோகத்தில் தடைப்பட்டு போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக இந்த வருஷம் கிடைக்கும். உங்கள் சு சுய தொழில் செய்கிறவங்களா இருந்தால் வச்சுக்கோங்களேன், உங்கள் தொழில் விருத்தி அதை பெருசு பண்ணுறதுக்கும் விருத்தி செய்வதற்கான வாய்ப்பும் சூழலும் இப்போ உருவாகும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே நல்லா இருக்குது, பெருசாக ப்ராப்ளம் இல்லை. ஆனால் சின்ன சின்னதாக இந்த உடல் உபாதைகள் வரும். அது என்னென்னா இந்த கழுத்து சம்மந்தப்பட்ட வலி, இந்த ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்களாம் கரெக்டாக நேர நேரத்துக்கு மாத்திரை எடுத்துக்கோங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினா பெருசாக பாதிப்பு வராமல் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கலாம். வீண் விரயம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுனால பார்த்துக்கணும். இதனால் பணம் வரவு இருக்கும் பொழுது சுப விரய செலவு பண்ணுங்கள், அது ரொம்பவுமே நல்லது. அதே போல் திங்கட்கிழமை தோறும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயம் சென்று விநாயகர் வழிபாடை செய்யுங்க, இது ரொம்பவும் நல்லது. அதே போல் எலுமிச்சையால் செய்த உணவுகளை நீங்கள் ஏழை எளிய நபர்களுக்கு தானம் செய்யுங்க. இது பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளுமே குறைக்கக்கூடிய யோக பலனை ஏற்படுத்தும் இந்த விஷயம். அன்னதானம் செய்கிறது ரொம்பவுமே நல்லது. நீங்கள் திங்கட்கிழமையில விநாயகர் வழிபாடை செஞ்சுட்டு எலுமிச்சையால் செஞ்ச விஷயத்தை நீங்கள் அதாவது உணவுப் பொருட்களை தானமாக கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களால் நேரம் கிடைக்கிது, டைம் இருக்குது அப்படின்னா பிள்ளையார்பட்டி சென்று விநாயகரை தரிசனம் செஞ்சு அபிஷேகம் செய்வதால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட சுபகாரிய தடை நீங்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் இறைவனின் அருளால் பெறலாம். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனை, பின்னடைவு இது எல்லாமே நீங்கி உங்கள் குலதெய்வத்தின் அருளால் நல்ல ஒரு உயர்வையும் நன்மையும் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நன்மையும் உயர்வையும் நிச்சயமாக நீங்கள் பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் சிம்ம ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தின் பெயரையுமே நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே நன்மை நடக்கவும் நீங்கள் வந்து நல்ல ஒரு உயர்வை பெறவும் உங்கள் குலதெய்வத்திடம் பிரார்த்தனையும் தெ செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகள் வந்து சேர வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.